திரு வெங்கடேஷ், எக்ஸிட் போல் எல்லாம் பார்த்தீங்க, உங்களுக்கு ஃபேவராக தான் இருக்குது. அதே நேரத்தில் தேஜஸ்வி என்ன சொல்கிறாரு, இதெல்லாம் திட்டமிட்டு பரப்புகிறாங்க, எங்களுக்கு ஆதரவாகத்தான் முடிவுகள் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டு பேருமே பெரிய நம்பிக்கையை தெரிவிக்கிறத, வெளிப்படுத்துகிறத நம்மளால் பார்க்க முடிகிறது. இப்போ உங்களுடைய பார்வையில் அதே தான் ரிட்டைன் ஆகுமா, இல்லை ஏதாவது மாற்றங்கள் இருக்குமா? தேஜஸ்வியோடைய நம்பிக்கை பலிக்குமா?
அதாவது ஒருத்தர் ரெண்டு பேர் நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து ஒரே மாதிரி கொடுத்து மற்றவங்க மாற்றி கொடுத்துருந்தா கூட அதை நம்ம ஓரளவு கன்சிடர் பண்ணலாம். தேஜஸ்வி யாதவ் அதை கன்சிடர் பண்ணலாம். கொடுத்த எல்லாருமே மெஜாரிட்டிஸ்க்கு நோக்கி தான் 130க்கு மேலே தான் எல்லாருமே கொடுத்துருக்காங்கன்னா அங்கே ஒரு வேவ் லென்த்து போயிட்டுருக்கு அப்படின்னு தான் அது ஒரு அர்த்தம். ஒரு அலை போயிட்டுருக்கு. தனிப்பட்ட தேவையான இடத்தை தாண்டி மிகப்பெரிய லெவலில் ஸ்விப்பார் அளவுக்கு ஒரு அலை போயிட்டுருக்கு அப்படின்னு தான் பார்க்குறேன். இப்போ பெண்கள் அதிகமாக வாக்களிக்கிறப்பே நம்ம இங்கே எல்லா ஊடகங்களையும் நம்ம சொல்லிட்டு வந்தோம். வாக்கு சதவீதம் உயர்ந்தது 60%லேருந்து 70% கிட்டத்தட்ட 68% உயர்ந்திருக்குன்னா அப்போ எஸ்ஐஆர் கொண்டு வந்ததில் வச்சு நம்ம தோல்வி அடைய போகிறோம், எஸ்ஐஆர் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி ஒரு தப்பான பரப்புரை பண்ணினதை அங்கே இருக்கக்கூடிய பீகார் மக்கள் ஏற்றுக்கல அப்படின்றதான் அதை காட்டுது.
ம்
ஏன்னா எல்லாரையும் நீக்கிட்டாங்க அப்படின்னா போலிங் சதவீதம் வந்து 10% போகாதுங்க. ப்ராப்பராக யாருக்கு ஓட்டு இருக்கோ அவங்க மட்டும் தான் ஓட்டளிக்கணுன்ற கண்டென்ட் உள்ள கொண்டு வந்ததுனால தான் பெண்கள் அதிகமாக வாக்களிச்சிருக்காங்க. அது வந்து பெரிய ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணும். நம்ம வந்து பெண்களுக்கான பீகாரில் வந்து இன்றைக்கி Nitish Kumar அவர்கள் தொடர்ந்து வெற்றி பெறுறாருன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணி தொடர்ந்து அங்கே ஆட்சி அமைக்க காரணம் என்னென்னா பெண்களுடைய பேங்க் நம்மக்கிட்ட ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா பூர்ண மது விலக்குன்றது அங்கே பெரிய பேங்கிங் ஃபார் ஓட்ஸ். அது எங்கேயுமே கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு 50,000 கோடி இழந்தும் நாங்கள் வந்து பூர்ண மது விலக்கு அமல்படுத்தி ஆவோம். பூர்ண மது நாங்கள் வந்து இப்போ வந்து நம்ம ஜன்சுராஜோடைய prashantkishor கூட என்ன சொன்னார், நாங்கள் வந்தால் திறப்போம்.
prashantkishor.
ஏன் அப்படின்னா இன்கம் சோர்ஸ் நாங்கள் டெவலப் பண்ணி பீகார் அடுத்து மாட்டினோம். எல்லாருமே நம்ம சொல்கிறது வந்து என்னென்னா ஆல்கஹால் விற்று தான் இன்கம் சோர்ஸை டெவலப் பண்ணணுன்றதெல்லாம் கிடையாது. அப்படி பார்த்தா குஜராத் வந்து இன்றைக்கி ரோல் மாடலாக இந்தியா ஃபுல்லாக இருக்குது. குஜராத்தில் மோடிஜி காலத்துக்கு முன்னாடியிலிருந்தே இன்றைக்கி வரையும் வந்து பூர்ண மதுவிலக்கு தான் இருக்காங்க. இன்றைக்கி பொருளாதாரத்தில் பெரிய இடத்துல இருக்காங்க. சூரத்தெலாம் இன்றைக்கி வந்து மிகப்பெரிய ஒரு தொழில் நகரமாக, ஏற்றுமதியில் நம்பர் 1 நகரமாக அது இருக்குது. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, பெண்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து மோடிஜி அவர் திட்டங்கள் மிகச்சிறிய அளவில் கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. கிட்டத்தட்ட 1 கோடி பேருக்கு 10,000 ரூபா அவங்க அக்கௌண்ட்டில் வந்து தேர்தலுக்கு முன்னாடி கிரெடிட் பண்ணது வந்து பெண்களுக்கு பெரிய நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்கு. அதை பண்ண உடனே தேஜஸ்வி யாதவால் எதுவுமே பேச முடியல. என்ன பண்ணுறாரு உடனே, நாங்கள் வந்து சங்கராந்தி வரப்போ 30,000 ரூபா டெபாசிட் பண்ணுறோம். எப்படி பண்ண முடியும்? நீங்கள் சாதாரணமாக பொய் சொல்லலாம், மிகப்பெரிய லெவலில் பொய் சொல்லிங்கன்னா அது வந்து காமெடியாக போயிடும். வீட்டுக்கு ஒருத்தருக்கு அரசு வேலைன்னு சொல்கிறாரு, அது எப்படி சாத்தியப்படும்? இப்போ நீங்கள் தேர்தல் வாக்கிங் சொல்கிறீங்க, ஏதோ பொய் சொல்கிறீங்க, ஒரு மிகைப்படுத்தி சொல்கிறீங்கன்றது கூட ஏற்றுக்கலாம். சரி, நாங்கள் வந்து 10,000 அவங்க போட்டாங்க. இப்போ இங்கே நம்ம இதில் வந்து கலைஞர் உரிமை தொகை வந்து 2,000 ரூபா மாண்பு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் போடுறப்ப மாண்பு எதிர்க்கட்சி தலைவர் என்ன சொன்னார், நாங்கள் 2,500 ரூபா போடுறோம், அது பட்ஜெட்குள்ளே இடம் இருக்குது, நம்மளால் முடியும். அது ஒரு சாத்தியப்பட்ட ஒரு வேண்டுகோள் இது. ஆனால் இது சம்மந்தமே இல்லாமல் 30,000 ரூபா நான் போடுறேன் அப்படின்றப்ப மக்கள் அதை பார்க்குறப்ப இவங்க வந்து நம்மளை ஏமா இல்லை, ஆண்டுக்கு தான் சொல்கிறேங்க, ஆண்டுக்கே சொல்கிறேன்.
இல்லை, அது ஆண்டுக்குன்ற
அதுவே ஒரு அபிவிருத்தமான இல்லை. பொங்கல், அதாவது நமக்கு பொங்கல் அவங்க சங்கராந்தி அன்னைக்கு 30,000 ரூபா போடுறேன் அப்படின்னு சொல்கிறது வந்து பெரிய ஒரு பட்ஜெட்டுங்க அது.
இப்போ மாதம் 2500 ரூபா. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இபிஎஸ் சொன்ன மாதிரி தானே அவரும் சொல்கிறார்.
இல்லை, அதாவது சாத்தியப்பட்டதை நம்ம ஏற்றுப்பாங்க எந்த மக்கள். இப்போ மக்கள் எல்லாருமே டிஜிட்டல் மீடியாவில் வந்துட்டாங்க, மக்களுக்கு தெரியுது. முன்ன மாதிரி வந்து கல்வியில் பின்பற்றி பற்றிய மாநிலம் வந்து பீகார். இன்னைக்கு கல்வியில் பின்பற்றிய மாநிலம் தான் இன்றைக்கி போலிங்கில் கிட்டத்தட்ட 68% வந்திருக்காங்க. இன்றைக்கி கல்வியில் பின்பற்ற மாநிலம் தான் இன்றைக்கு இந்த தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை நோக்கி நகர்த்துறாங்க. இதெல்லாம் எப்படி சாத்தியப்படுனா, நம்ம நினச்சிட்டு இருக்கிறது வந்து வெளிப்பார்வையிலேருந்து இவங்க மைக்ரேட்ஸ் இருக்கிறாங்க, இங்கே இருக்கவங்களுக்கு யாரும் கல்வி அறிவு இல்லை, இவங்க வந்து முதலாளித்துவத்தை நோக்கி நகர்றாங்கன்னு எதோ இவங்க காரணங்கள் சொல்லி அங்கே இருக்கக்கூடிய மக்களை குழப்பினாங்க. மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த rahulgandhi அவர்கள் கூட அங்கே அதிகமான சீட்டுகளை பெறணும் தான் அங்கே எஸ்ஆர்ன்ற ஒரு கண்டென்ட்டை அவங்க கொண்டு வந்தார். ஏன்னா அதுக்கு முன்னாடி அவருக்கு வந்து கொடுக்கப்பட்ட உத்தேச சீட் எண்ணிக்கை வந்து 20லேருந்து 25 தான் வச்சுருந்தாங்க அவங்க. தேஜஸ்வியோட ராஷ்டிரிய ஜனதா தளம் அப்படி தான் வச்சுருந்தாங்க. எஸ்ஆர் நாங்கள் பண்ணிட்டோம் பாருங்கள், பெரிய ஒரு பூமை கிளப்பிட்டோம், நாங்கள் வந்து பெரிய ஒரு அதிகமான மக்களை ஈர்த்திருக்கோம், இங்கே வந்து இதை பண்ணிட்டோம் அதை பண்ணிட்டோம்னு சொல்லி ஒரு படத்தை காட்டினோன்னா சரி 60 சீட்லேருந்து 61 சீட்டு கொடுக்குறாங்க. ஆனால் வந்து எப்படி இங்கே டிஎம்கேக்கு வந்து காங்கிரஸுக்கு அதிகமான சீட்டை கொடுத்து ஒரு தேர்தலில் வந்து தன்னுடைய வெற்றி வாய்ப்பை இழந்தாங்களோ, அதே மாதிரி இப்போ காங்கிரஸுக்கு 61 சீட்டை கொடுத்து தேஜஸ்வி அவருக்கு கிடைக்க வேண்டிய வெற்றி வாய்ப்பை அவர் இழக்க சூழல் தான் அவங்க ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த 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 கூட்டணி வந்து மிகப்பெரிய லெவலில் ஸ்ட்ராங்காக இருக்க கூட்டணிக்கான ரெண்டு காரணம். ஒன்று என்னென்னா, நம்மளுடைய கூட்டணி பலம் லோக் ஜனசக்தி கூட சிராக் பாஸ்வானுடைய வாக்கு வங்கி 5லேருந்து 6-7% இருக்குது. ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்களில் பெரிய ஸ்ட்ராங்காக இருக்கார். போன வாட்டி அவர் தனிச்சு போட்டிட்டார், இந்த வாட்டி நம்ம கூட்டணிக்குள்ளே வந்திருக்காரு. சரிசமமான அவருக்கான 29 சீட்ஸை கொடுத்துருக்கோம். அவருடைய போலிங்குடைய ஃபேவர் போலிங்ஸ் எல்லாமே தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நகருது. மஞ்ச் அவர்களுடைய சிதா மஞ்சோடைய கூட்டணி மிகப்பெரிய லெவலில் வருது. அப்போ கூட்டணி குழப்பமே இல்லை. அந்த சைடு போனீங்கன்னா அவர் தம்பியை ஏற்று போட்டிடுறார். யார்? தேஜஸ்வி யாதவோட தம்பி வந்து பிரதாப்பே பல இதில் வந்து நான் ஏற்று போடுறேன்றார். தம்பி வரக்கூடாதுன்னு அண்ணன் போய் தேர்தல் பிரச்சாரம் பண்ணுறாரு. இதில் எவ்வளோ உள்குழப்பம். ஒன்று, காங்கிரஸ் போட்டியிடுற கிட்டத்தட்ட ஒரு 9லேருந்து 10 தொகுதிக்கு மேலே ராஷ்டிரிய ஜனதாதளம் நான் போட்டியிடுவேன்னு சொல்லி அவங்களுக்கு எதிராக அங்கே ஒரு பண்ணுறப்ப மக்கள் இல்லை வாங்கிட்டாங்க.
இல்லை, அதை வாபஸ் வாங்கிட்டாங்களே.
பட் மக்களுக்கு வந்து அந்த யூனிட்டிக்கு மேலே ஒரு நம்பிக்கை வராதுல்ல. இவங்க ஃபஸ்ட்டு முதல் கட்ட தேர்தல் அப்பயே அவங்க வாபஸ் வாங்கினாலும் மக்கள் போட்டு போடுற வந்து ஒரு திடகாத்தமான நிலையான ஒரு அரசாங்கம் இருந்தால் தான் நமக்கு வேண்டிய. இப்போ மாதம் நம்ம இப்போ 10,000 ரூபா போட்டிருக்காங்க. ட்ரோன்ஸ்க்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 70,000 ட்ரோன் வந்து பெண்களுக்கெல்லாம் கொடுத்துருக்காரு. பிணை இல்லாமல் 2 லட்சம் கடன் பெண்களுக்காக சொல்கிறப்ப இந்த திட்டங்கள் எல்லாம் மக்கள்கிட்ட போகிறப்ப நாம் திருப்பி இந்த அரசாங்கத்தை தேர்ந்தெடுத்தால்தான் திட்டங்கள் தொடர்ந்து கிடக்குன்றது கட்டமைப்பை தேசிய ஜனநாயக கூட்டணி இங்கே ஏற்படுத்தியிருக்கு. இவங்க எதுவுமே இல்லாமல் நாங்கள் இதை பண்ணிவிடுவோம் அதை பண்ணிவிடுவோம்னு சொல்லி ஆக முடியாத ஒரு பெரிய ஒரு கண்டென்ட்டை வந்து வெளியே கொண்டு வராங்க. நாங்கள் இதை பண்ணிட்டு போகிறோம், அதை பண்ண போகிறோன்றப்ப சாமானியன்னா அதை பார்க்குறப்ப அதில் வந்து கடந்து போயிடுவான். இது என்ன, இது பொய்யா இருக்குது, இது பொய்யுரையாக இருக்குது, இது கண்டிப்பாக பண்ண முடியாது இவங்கள. ஏன்னா இன்றைக்கி எல்லாருமே படிக்கிறாங்களே. இனி prashantkishor அவர்கள் உள்ளே வந்ததும் ஒரு மிகப்பெரிய ஒரு என்ட்ரி தான். அதுவும் ஒரு டெஸ்டிங் பேபியாக தான் உள்ளே வந்திருக்கார். அவர் என்ன தாக்கத்தை ஏற்படுத்த போறாருன்னு தெரியல. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக தெரியுது. இப்போ ஓவைசி கூட உள்ளே வந்துட்டு பீகாரில் நான் வந்து காங்கிரஸோடைய நாங்கள் வந்து தேசிய ஜனநாயக கூட எழுத்து மகா கூட்டணிக்கு வரோம், எனக்கு குறிப்பிட்ட சீட்டை கொடுங்கன்னு சொல்லி ஓவைசி கேட்குறப்ப கூட அது வந்து தவறான ஒரு அச்சில் ஏற்ற முடியாத ஒரு வார்த்தையாக தேஜஸ்வி யாதவ் ஓவைசி திட்டுறார். இப்போ அவர் தனிச்சு போட்டிடுறார். ஸோ சிறுபான்மை வாக்குகளை மொத்தமாக நம்ம கபலீகரம் பண்ணலாம்னு நினைக்கிறப்பையும் ஓவைசி ஓட்டு போய் அந்த ஓட்டை கிட்டத்தட்ட 50 to 70% பிரிக்கிறதுக்கான வாய்ப்புகளை நம்ம ஏற்படுத்தலை, அந்த மகா கூட்டணியே ஏற்படுத்துது. எல்லாமே அவங்களே ஏற்படுத்திக்கிறாங்க. தேர்தல் வாக்குறுதி அவங்களே கொடுத்துக்கிறாங்க, அவங்களே அண்ணன் தம்பி சண்டை போட்டுக்கிறாங்க. இன்றைக்கு லல்லு அவர்கள் மேலேயும் தேஜஸ்வி யாதவ் மேலேயும் டெல்லி சிபிஐ மேலேயும் கோர்ட்டில் கேஸ் போயிட்டு இருக்கு. அவங்க அஜந்தா ஹோட்டலுக்கு வந்து அதிகமான ஃபேவராக கொடுத்தாங்க, அவங்க இடத்த எழுதி வாங்கினான்ற கேஸ் இன்னைக்கு வரையும் போயிட்டு இருக்குல்ல. இன்னொன்று என்னன்னா, எப்படி Nitish Kumar தேசிய ஜனநாயக கூட்டணிக்கான ஒரு முகமாக இருக்கிறாரோ, எப்படி மாண்புமிகு பிரதமர் மோடிஜி அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்ட ஒரு முகமாக இருக்காரோ, அதே மாதிரி ராஷ்டிரிய ஜனதா தளத்தை சேர்ந்த லாலு பிரசாத் யாதவ் ஒரு முகமாக இருக்கார். ஆனால் இந்த தேர்தல் லாலு பிரசாத் யாதவ் அவங்க யூஸே பண்ணல, அவர் எங்கேயும் பிரச்சாரத்துக்கே போகல, எந்த போஸ்டர்லையுமே அவரை யூஸ் பண்ணல. இது எதை காட்டுதுன்னா, நம்ம போஸ்டரில் யூஸ் பண்ணால் நம்ம ஊழலை பற்றி பொது வழியில எல்லாம் பேச ஆரம்பிக்கிறோம், நம்ம பின்னடைவாக இருக்குன்னு அவங்க நினைக்கிறாங்க. இந்த மாதிரி கண்டென்ட் போகிறப்ப நமக்கு வந்து ஒரே ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக தெரியுது. என்னன்னா, பெண்கள் ஆதரவு ப்ளஸ் வந்து தொடர்ந்து அங்கே வந்து நம்ம கொடுக்குற சிறப்பு செயல் திட்டங்கள். இந்த திட்டம் வந்து டபுள் சர்க்கார் வந்தால் பீகார் இன்னும் முன்னேறிய மாநிலமாக வரும். ஏன்னா நிறைய திட்டங்கள் மோடிஜி அங்கே துவக்கி வச்சிருக்காரு, அதற்கான வேலைகள் ப்ராசஸ் போயிட்டு இருக்கப்ப இதை கண்டினியூ ஆகும்னா மறுபடியும் அகைன்ஸ்டாக போகக்கூடாதுன்ற ரொம்ப தெளிவாக இருக்கிறதுனால மிகப்பெரிய வெற்றியை, அதாவது எக்ஸிஸ்ட் போல்ஸ் என்ன சொல்லுதோ அதுதான் இன்றைக்கி நடக்கும்.
சரி, இப்போ பெண்களுடைய ஆதரவு பற்றி நீங்கள் குறிப்பிட்டீங்க. ஒரு நம்பர் சொல்கிறாங்க, எஸ்ஐஆருக்கு முன்பு ஆண் பெண் விகிதம் வந்து 1000க்கு 907ன்னு இருந்தது. எஸ்ஐஆருக்கு பிறகு அது குறைஞ்சிருச்சு அப்படின்னு ஒரு 15 நம்பர் 1000க்கு 892 அப்படின்னு ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ இது வந்து Nitish Kumar உக்கு பின்னடைவாக இருக்கும்னு ஒரு பார்வையை முன்வைக்கிறாங்க.
அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஒரு தொகுதியிலையும் 3500 பெண்கள் எக்ஸ்ட்ரா வாக்களிச்சிருக்காங்க. நான் சொல்கிறது நம்ம வந்து ஜெயிக்கிறதுக்கான ஒரு காரணிகளை பெண்களும் ஒரு காரணி தான் சொன்னேன், பெண்கள் மட்டுமே காரணின்னு சொல்லலை. நம்ம இப்போ 3500 தான் ஒரு தொகுதியில். இப்போ சில தொகுதியில் நீங்கள் 2000 ஓட்டில் தோக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு 1500 ஓட்டில் இன்றைக்கி வந்து 137 ஓட்டில் தோத்தாரு டி நகர் சத்யா சென்னையில். அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட 1000 2000 ஓட்டில் போன ஏடிஎம்கே பீரியட்லேயே கிட்டத்தட்ட ஒரு 18 தொகுதியில் வெறும் 5000 ஓட்டெலாம் ஏடிஎம்கே நிறைய தோத்துருக்கு, கூட்டணியோட பலம் இல்லாதனால. அப்போ அந்த மாதிரி இடத்துல இந்த வேல்யூ வந்து ஒர்க் அவுட் ஆகும். அதாவது பெண்கள் நீங்கள் வாக்கு சதவீதத்தை வச்சு நீங்கள் உங்களுக்கு கால்குலேஷன் சொல்கிறீங்க. நான் சொல்கிறது குறைந்தபட்சம் செயல் திட்டத்தை நோக்கி நகர்றப்ப அது ஒரு 3100 4000 ஓட்டு வந்து நேரடியாக விழுறப்ப இந்த 2000 ஓட்டு 3000 ஓட்டு ஒரு 2% வச்சுக்கோங்களேன். நான் சொல்கிறது ஓவராலாக பெண்கள் வந்து இன்றைக்கி BJP க்கு ஆதரவு கொடுக்கறதுனால, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவு கொடுக்கறதுனால ஒரு 2% ஓட்டு எக்ஸ்ட்ரா ஏறுதுன்னா அது பலம் தானே. ஓட்டு சதவீதம் குறைன்றதுக்கு அது உள்ளே இறங்கி தேர்தல் கமிஷன் தான் அதை ஆராயணும். எஸ்ஐஆர் சம்பந்தமான விஷயங்களுக்கு அவங்க தான் பதில் சொல்லணும்.
ம்
ஆனால் எஸ்ஐஆர் வந்து பீகாரில் அமுல்படுத்தினது மிகப்பெரிய ஒரு சக்சஸ்ன்னு இந்த தேர்தல் நிரூபிச்சிருக்குது. அது வந்து பல விஷயங்களை உடச்சி எறிஞ்சிருக்கு. ஏன்னா எஸ்ஐஆர் அமுல்படுத்துனா இப்போ நிறைய பேர் நீக்கிட்டாங்க. இப்போ 60 லட்சம் பேர் நீக்கினாங்க. யாரை நீக்கினாங்க? ஓட்டு செத்து போன 30 லட்சம் பேர் ஏற்றுனாங்க. இடம்பெயர்ந்த மைக்ரேட்ஸ் இங்கேருந்து அங்கே டிரான்ஸ்ஃபர் ஆகி போனவங்க 25 லட்சம் பேரும் 1 லட்சம் பேர் ஓட்டே கிளைம் பண்ணல.
ம்
1 லட்சம் பேர் இன்றைக்கி வரையும் பீகாரில் நான் 12 ஆவணங்கள் ப்ளஸ் சப்போர்ட்டிவ் ஆதார் கார்டு அவங்களை கொடுத்து எனக்கு இந்த ஓட்டை கொடுங்கன்னு சொல்லி தீவிர வாக்காளர் பட்டியலில் போய் இணைங்க, புதிய வரைவு பட்டியலில் என்னை இணைங்கன்னு சொல்லி கேட்கவே இல்லை. ஏன்னா அவங்களாம் எங்கே இருக்கிறாங்கன்னா வெளியிலேருந்து வந்தவங்க. அவங்களாம் இப்போ என்ஆர்சிசி அமைன்மெண்ட் வரப்போ தெரியும் நம்ம, அது தனி 2027 அது தனியாக தெரியும். ஆனால் 1 லட்சம் பேர் தெரியாதவங்களும் இன்றைக்கி வரையும் வாக்களிச்சிருக்காங்கன்றது உண்மை தானே.
ம்
இன்றைக்கி 30 லட்சம் பேர் செத்தவங்களும் இன்றைக்கி வரையும் வாக்களிச்சிருக்காங்கன்றது உண்மை தானே. இடம்பெயர்ந்து 2 ஓட்டுகளை பெற்றவர்கள் வாக்களிச்சிருக்க உண்மை தானே.
இல்லை, அதை நம்ம உறுதிப்படுத்த முடியுமா?
இல்லை
30 லட்சம் பேரும் வாக்களிச்சிருக்காங்கன்னு நம்ம உறுதிப்படுத்த முடியுமா அதை?
அதாவது நான் சொல்றதுன்னா தேர்தல் ஆணையம் சொல்கிற டேட்டாவை சொல்கிறேன்.
ம்
உறுதிப்படுத்த முடியும்னா நீங்கள் டேட்டாவை கொடுக்க தான் நான் நம்புகிறேன்.
ம்
இப்போ எஸ்ஐஆர் வரலன்னு வச்சுக்கோங்க, தீவிர வாக்காளர் பட்டியல்ன்றப்ப ஆட்டோமேட்டிக்காக அது 60 லட்சம் பேர் உள்ளே தானே இருப்பாங்க.
இல்லை இல்லை, அது புரியுது. நான் என்ன கேட்குறேன்னா, 30 லட்சம் பேர் இறந்தவர்களுடைய பெயர் அந்த பட்டியலில் இருக்குன்னாலும் அவங்க எல்லாரும் போன தடவை வாக்களிச்சாங்கன்ற முடிவுக்கே நம்ம வந்துட முடியுமான்னு கேட்குறேன்.
ஏங்க அப்படி தானே இங்கே தமிழ்நாட்டில் நடக்குது.
ம்
தமிழ்நாட்டில் இறந்தவர்கள் பேரில் திமுக வாக்களிச்சுட்டு தானே இருக்காங்க. 2006 இங்கே உள்ளாட்சி எலெக்ஷன் நடக்கிறப்ப இங்கே 3 மணிக்கு மேலே உள்ளே போயிட்டு எல்லோரும் வெளியே அனுப்பிச்சிட்டு யார் யார் செத்தவன், யார் டபுள் ஓட்டர்ஸாக இருக்காங்க, யார் யார் வந்து வெளியூர் போனவங்க எல்லாத்துக்கும் சேர்த்து குத்தானே இவங்க ஜெயிச்சாங்க.
சரி, நம்ம பேசுவோம் ஒரு
நம்ம திருச்சியின் புதிய பிரம்மாண்டமான பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல உங்க வாழ்க்கையை இன்னும் பிரம்மாண்டமாக்க நீங்க ரெடியா? எஸ், நம்ம ஜி ஸ்கொயரோட next project new Panjappur bus ஸ்டாண்டுக்கு ரொம்ப பக்கத்திலேயே, அதுவும் சென்னை மதுரை ஹைவேலயே அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம பஞ்சப்பூர்ல வேர்ல்ட் கிளாஸ் அமெனிட்டிஸ் கூட இருக்கிற கம்யூனிட்டிக்குள்ள இண்டிவிஜுவல் பிளாட்ஸ் பட்டாவோட தராங்க நம்ம ஜி ஸ்கொயர். அறிமுகப்படுத்துகிறோம் ஜி ஸ்கொயர் நெஸ்ட், திருச்சியின் அடுத்த அடையாளம். Launching price of villa plots just ₹2999 per square feet மட்டும்தான். உங்கள் சுதந்திரத்துக்கான முதலடி ஜி ஸ்கொயர் நெஸ்ட் பஞ்சப்பூர். இப்பவே புக் பண்ணுங்க. For bookings call 8939760004.